நண்பர்களே, நீங்கள் ஒரு காலும் யோசித்துப் பார்த்ததுண்டா? நாம் தினமும் காலையில் 9 மணிக்குத் தொடங்கி மாலை 5 மணி வரை வேலை செய்து கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறோம். சில நேரங்களில் கூடுதல் வேலை நேரம் கழிக்கிறோம். ஆனாலும் மாதத்தின் இறுதியில் எப்போதும் நமது பைகள் வெறுமையாகவே இருக்கும். பணம் இல்லாமைதான் காரணமா? இல்லை நண்பர்களே, உண்மையான குறைபாடு தெளிவான புரிதலின் பற்றாக்குறைதான். இப்போது நான் உங்களுக்குச் சொல்லப் போகிறேன் 6 முக்கிய செலவுகளைப் பற்றி. இவற்றை நீங்கள் இன்று நிறுத்தவில்லை என்றால் கோடியை சம்பாதித்தாலும் உங்கள் பைகள் எப்போதும் காலியாகவே இருக்கும். ஆனால் நீங்கள் இப்போது இந்த 6 செலவுகளையும் கட்டுப்படுத்திவிட்டீர்கள் என்றால் உங்களை பணக்காரனாக மாறுவதிலிருந்து யாராலும் தடுக்க முடியாது. அதனால் வாருங்கள், இன்று நம்முடைய காணொலியை தொடங்குவோம். இன்று நாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஊக்கமூட்டும் கதையைச் சொல்லப் போகவில்லை. மாறாக உண்மையிலேயே ஒருவருடைய வாழ்வில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு நிகழ்வை நாங்கள் பகிரப்போகிறோம். இது ஒவ்வொரு நடுத்தர வர்க்கத்தினரின் வாழ்க்கையிலும் நடப்பதுதான். எவ்வாறு அவர்கள் விரைவாக வறுமையின் வலையில் சிக்கிக் கொள்கிறார்கள் என்பதையும் நம்மால் காண முடிகிறது. இந்த காணொலியின் நோக்கம் என்னவென்றால், ஒவ்வொரு நடுத்தர மனிதனும் பணக்காரனாக மாற வேண்டும் என்பதே. அதற்காகவே இந்த 6 செலவுகளை நிறுத்த வேண்டும். அதனால் நண்பர்களே, யாதொரு தாமதமுமின்றி இக்காணொலியை இப்போது ஆரம்பிப்போம். ஆனால் ஆரம்பிக்கும் முன் நீங்கள் உண்மையில் பணக்காரனாக மாற விரும்புகிறீர்கள் என்றால் துவங்கலாம் என்று கீழே கருத்தாக எழுதுங்கள். மேலும் இந்த காணொலியை விரும்பினால் விரைவில் விருப்பம் தெரிவித்து இப்படிப்பட்ட மேலும் காணொலிகள் கிடைக்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதன் மூலம் நாம் உங்களுக்கு தினந்தோறும் பணக்காரமாக மாற உதவும் குறிப்புகளை வழங்கக்கூடுகிறோம். வாருங்கள், இப்போது அந்த 6 செலவுகள் என்னவென்று தெரிந்து கொள்வோம். செலவு 1, மற்றவர்களுக்கு காட்சிப்படுத்தும் வீண் செலவு. மனிதனின் வாழ்வியல் இன்று ஒரு புதிய நோக்கத்தில் அமைந்துள்ளது. நாம் நம் வாழ்க்கையை யாருக்கும் காண்பிக்க வேண்டியதாக நினைத்து நடத்துகிறோம். ஆனால் உண்மையான வாழ்க்கையில் இருந்து அழுகிறோம். நம்மிடம் குறைவாக இருப்பது வலி அல்ல, அந்த குறைவையும் அதிகம் எனக் காட்ட நினைப்பதுவே நம் துயரமாக உள்ளது. மாதத்திற்கு 50,000 வருமானம் இருந்தாலும் 2.5 இலட்சம் செலவாகும் வாழ்வியலை விரும்புகிறோம். கடன்கள் கழுத்தை தொட்டவுடன் நாம் சொல்வது என்னவென்றால், விலை உயர்வு அதிகமாயிற்றே என்று. ஆனால் உண்மையில் விலை உயரவில்லை, உன் சிந்தனையின் அளவுதான் உயர்ந்துவிட்டது. நாம் நம் தேவைக்கும் மீறி ஏதாவது வாங்குகிறோம் என்றால் அது நம்மை மகிழ்விப்பதற்காக அல்ல, நம் பெருமையை பாதுகாக்கவே. இந்த செலவு நம் உண்மையான தேவைகளுக்காக இல்லை, மற்றவர்களை ஈர்க்கும் எண்ணத்தின் விளைவாக வருகிறது.
உதாரணமாக, உங்கள் மாத வருமானம் 25,000 என்று வைத்துக்கொள்வோம். சாதாரண ஒரு கைபேசி, நடுத்தர தரத்திலான ஒரு இருசக்கர வாகனம் மற்றும் எளிய உடைகளால் உங்கள் வாழ்க்கைச் செலவுகள் நடைபெறக்கூடும். ஆனால் நீங்கள் விரும்புவது ஐபோன் 15,000 மாதத் தவணை கட்ட வேண்டிய விலையுடன் ஜாரா பிராண்டில் 15,000 ரூபாய் மதிப்புள்ள ஓர் உடை, 5,000 மாத தவணையுடன் ராயல் என்ஃபீல்ட் வாகனம். இவற்றுக்குப் பிறகு வீட்டிற்கான மருந்துப் பொருட்கள், சேமிப்புகள், அவசர நிதி அனைத்தும் புறக்கணிக்கப்படும். இதோ ரோஹித் என்பவனின் வாழ்க்கையிலிருந்து எடுத்த உண்மை கதை. அவன் தில்லியைச் சேர்ந்த ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவன் தனது வாழ்க்கையை 21,000 ரூபாயுடன் தொடங்கினான். ஆனால் ஆரம்பத்திலேயே ஐபோனை தவணையில் வாங்கினான். பிறகு ஜாரா பிராண்டில் உள்ள தையலுக்கான உடையையும் தவணையில் வாங்கினான். அதற்குப் பிறகு ராயல் என்ஃபீல்டு வாகனமும் தவணையில் வாங்கிவிட்டான். ஆரம்பத்தில் அனைத்தும் செம்மையாகத் தோன்றியது. நண்பர்கள் புகழ்ந்து பேசினர். இன்ஸ்டாகிராமில் நிறைய விருப்பங்கள் கிடைத்தன. ஆனால் காலப்போக்கில் தவணைகளின் சுமை பெருக்கமடைந்தது. இப்போது அவன் மாத வருமானத்தின் 70 விழுக்காடு எல்லாம் தவணைகளுக்கே செல்கிறது. வீட்டில் தாயார் உடல்நிலைமையால் படுக்கையில் இருக்கிறார். ஆனால் மருந்துகளுக்கே பணமில்லை, சேமிப்பு இல்லை, மன அழுத்தம் அதிகம். ரோஹித் ஏன் என் கையில் பணம் இருக்கவில்லை என்று யோசிக்கிறான். ஆனால் பதில் இதுதான்: பணம் இருந்தது, ஆனால் செலவுகள் தவறானவை. காட்சிப்படுத்தும் செலவு இன்றைக்கு ஒரு சிறிய மகிழ்ச்சி தரும். ஆனால் நாளைய உங்கள் அடிப்படை தேவைகளை ஒழிக்கிறது. உண்மையான அறிவு என்னவென்றால், உங்கள் கையில் என்ன இருக்கிறது என்பதில் இல்லை, அதை எவ்வாறு பயனாக பயன்படுத்துகிறீர்கள் என்பதில்தான். ஒரு ஆசிரியன் தனது அறிவை காட்சிப்படுத்துவதில்லை, தேவையின் அடிப்படையில் கல்வியை வழங்குவார். அதுபோல நீங்களும் உங்கள் வருமானத்திற்கேற்பவே செலவிட வேண்டும். செலவு 2. இணைய வழி செலவுகள். இணைய வழி செலவுகள் என்பது சிறியதாய் தோன்றுவதும் ஆனால் தொடர்ந்து நடைபெறும் ஒரு மெல்லிய அழிவாகும். இவை சத்தமின்றி நம்முடைய வருமானத்தை மெதுவாக விழுங்கிக் கொள்கின்றன. ஒரே நேரத்தில் பெரிதாய் தோன்றாத இச்சிறு செலவுகள் ஒரு மாதத்தில் நம் சேமிப்புகளை காணாமல் செய்துவிடுகின்றன. இதைத்தான் நான் சிறு சிறு மரணங்கள் என அழைக்கிறேன். இவை நம் பணப்பையில் இருக்கும் மூச்சை தானாகவே முறுக்கி எடுத்து விடுகின்றன. உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு மாதத்திற்குள் நீங்கள் எத்தனை முறை இவ்வாறான விநியோகங்களை செய்திருக்கிறீர்கள் என்று சிந்தித்துப் பாருங்கள். 290 ரூபாய்க்கான சொமேட்டோ வரிசை 10 முறை, 390 ரூபாய்க்கான ஆமேசான் இல் இருந்து விருப்பமில்லாத பொருட்கள், 45 ரூபாய்க்கான மொபைல் விளையாட்டு இணைப்புகள், 290 ரூபாய்க்கான நெட்ஃபிளிக்ஸ் சந்தா, 190 ரூபாய்க்கான ஸ்பாடிஃபை சந்தா.
மற்றும் நாள்தோறும் UPI வழியாக வாங்கப்படும் தேநீர், சமோசா, சிற்றுண்டிகள் இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு மாதத்துக்கு 4000 முதல் 6000 வரை செலவாகின்றன. மிக மோசமானது என்னவென்றால், இவை பெரிதாய் தெரியாமல் சிறிது மகிழ்ச்சியை தருவதால் நாம் அவற்றை எண்ணிக்கொள்ள மறந்துவிடுகிறோம். இங்கே ராகுல் என்பவனின் உண்மை கதையிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். ராகுல் என்பது வீட்டிலிருந்தே பணியாற்றும் ஒரு சுதந்திர தொழிலாளி. அவனுடைய வருமானம் நன்றாகவே இருக்கிறது, மாதம் 400 ரூபாய்க்கும் மேல். ஆனால் சேமிப்பு ஒன்றுமில்லை. ஏன்? ஏனெனில் அவன் ஒவ்வொரு இரவும் நெட்ஃபிளிக்ஸில் தொடர் பார்த்து கொண்டே அமேசானில் எதையாவது ஆர்டர் செய்வது வழக்கமாகிவிட்டது. அவன் நினைத்தது, நான் கடுமையாக உழைக்கிறேன், எனக்கு இவற்றுக்கான உரிமை இருக்கிறது. உண்மையிலேயே உரிமை இருக்கிறது, ஆனால் அது சமநிலையுடன் இருக்க வேண்டும். 6 மாதங்கள் கழித்து அவனுடைய தந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டிய போது அவனிடம் 5000 ரூபாய் கூட இல்லை. அன்றுதான் ராகுல் உணர்ந்தான், சிறிய செலவுகள் தொடர்ச்சியாக நடைபெற்றால் அவை ஒரு பெரிய நெருக்கடியை உருவாக்கிவிடும். செலவு எண் 3, தவணைத் தொகையில் அடிமையாய் வாழ்க்கை. இன்று வாழ்க்கையின் சந்தோஷங்களை நாம் எதிர்கால அடிமைத்தனத்துடன் பரிமாற்றிக் கொள்கிறோம். தவணைத் தொகை எளிமையான மாத கட்டணமாகத் தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது ஒவ்வொரு மாதமும் மன அழுத்தத்திற்கான கட்டணமாகிறது. தவணை வழியாக நாம் ஒரு கைபேசி, இருசக்கர வாகனம், குளிர்சாதன பெட்டி, வீட்டு அலமாரி, காரும் கூட வாங்கலாம். சில சமயங்களில் உடைகளுக்கே கூட தவணை வசதியை உபயோகிக்கிறோம். ஆனால் நாமே வாங்க முடியாத பொருள்களை இந்த மாத தவணை எங்கள் வாழ்க்கைக்குள் கட்டாயமாக நுழையச் செய்கிறது. அதன் பிறகு அது நம்மை அடிமையாக்குகிறது. இதோ ஒரு உண்மை நிகழ்வு. மனோஜ் என்பவன் 29வது வயதுடைய ஒரு தகவல் தொழில்நுட்ப தயாரியாளர். புனேயில் ஒரு பெரிய நிறுவனத்தில் பணியாற்றுகிறான். அவன் மிகுந்த விலையுள்ள ஆடைகளை அணிகிறான். ராயல் என்ஃபீல்ட் வாகனத்தில் அலுவலகம் செல்வான். ஐபோன் 15 கைபேசியாக வைத்திருப்பான். ஆனால் உண்மையான வாழ்க்கை 20,000 ரூபாய்க்கான இருசக்கர வாகன தவணை, 8,000 ரூபாய்க்கான கைபேசி தவணை, 7,000 ரூபாய்க்கான கடன் அட்டை தவணை, 12,000 ரூபாய்க்கான தனிப்பட்ட கடன் தவணை. இதைச் சேர்த்தால் மொத்தமாக 42,000 ரூபாய்கள் மாதத்திற்கு தவணைகளாக செலவாகின்றன. ஆனால் அவனுடைய வருமானம் 50,000 ரூபாய்தான். சேமிப்பு 0. ஒரு நாள் அவனுடைய தந்தை மோசமான உடல்நிலையில் இருந்தார்கள். ஆனால் மனோஜிடம் பணமில்லை. யாரிடம் உதவி கேட்கவும் முடியவில்லை. தன்னம்பிக்கையும் இல்லை. அப்போது அவன் உணர்ந்தான், நான் எல்லாவற்றையும் வாங்கியிருந்தேன், ஆனால் இப்போது எல்லாவற்றும் என்னை ஓட்டிக் கொண்டிருக்கிறது. நினைவில் கொள்க, தவணை என்பது ஒரு சங்கிலி போல. அது தென்படாது, ஆனால் நம்மை நெருக்கித் தக்க வைத்துவிடும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆண்டும் நாம் தவணையில் வாங்கும் பொருள் நம்முடைய எதிர்கால வருமானத்தை நம்மால் முன்கூட்டியே அடமானம் வைக்கச் செய்கிறது. உண்மை எது தெரியுமா? நீங்கள் இல்லாமல் வாழ முடிந்த பொருளை கடனில் வாங்க வேண்டியதில்லை. சில நேரங்களில் வாங்காமல் இருப்பதே ஒரு நிதி சாதனையாகும். நடவடிக்கை வழிகாட்டிகள். ஒவ்வொரு தவணைக்கும் முன் உங்களிடம் நீங்களே ஒரு கேள்வி கேளுங்கள். இது உண்மையாகவே தேவையா? அல்லது சமூக அழுத்தத்தாலோ காட்சிப்படுத்த வேண்டிய நோக்கத்தாலோ வாங்குகிறேனா? தவணை செலவுகளை உண்மையான தேவைகளுக்கே மட்டுப்படுத்துங்கள். வீடு வாங்குவதற்கான கடன் சரி, கல்விக்கான கடனும் ஏற்கத்தக்கது. ஆனால் பிராண்டட் கைபேசி, வாகனம், அலமாரிகள் இவையெல்லாம் தேவையா என்று மீண்டும் சிந்தியுங்கள். செலவு எண் 4. உறவினர்களும் சமுதாய அழுத்தமும் ஏற்படுத்தும் செலவு. நம்முடைய வருமானம் நம்முடைய கனவுகளை சாதிக்கவே இருக்க வேண்டும். ஆனால் நாம் அதை உறவினர்களின் பாராட்டை பெறுவதற்காகவே வீணடித்து விடுகிறோம். திருமணம், பிறந்த நாள் விழா, இல்லத் துவக்க நிகழ்ச்சி, தெருவிழா அல்லது குண்டானம், எந்த நிகழ்வாக இருந்தாலும் நாம் செலவு செய்கிறோம். ஏன்? மக்கள் என்ன பேசுவார்கள் என்ற அந்த பயம் நம்மை உள்ளுக்குள்ளே உண்ணுகிறது. ஒரு உறவினர் திருமணத்திற்கு 2000 ரூபாய் மதிப்புள்ள சேலையை அணிந்து சென்றால்தான் நம்மை குறை சொல்வாரோ என்று பயப்படுகிறோம். அதற்காக 5 இலட்சம் செலவில் கடன் வாங்கி ஓர் நிகழ்வை நடத்துகிறோம். பாட்டி மகிழ வேண்டும், உறவினர் பார்த்து வியக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் அடுத்த நாளே தவணை சுமையும் மனக்களையாமையும் நம்மை பதற வைக்கிறது. இதோ உண்மை நிகழ்ச்சி ஒன்று. திரு அசோக், வயது 55, உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஓர் எளிய விவசாயி. அவருக்கு 3 மகள்கள். பெரிய மகளின் திருமணத்தில் சமுதாய அழுத்தத்தால் தாக்கப்பட்டு 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள திருமண மண்டபம், 15,000 ரூபாய் மதிப்புள்ள நகை மற்றும் 1 இலட்சம் மதிப்பிலான உணவு, ஆல் கடனில். ஏன்? மக்கள் புகழ வேண்டும் என்பதற்காகவே. மொத்தமாக 6,500 ரூபாய் செலவாகிற்று. வருமானம் மாதத்திற்கு வெறும் சில ஆயிரம். நிலம் அடமானம் வைத்து கடன் பெற்றார். மக்கள் பாராட்டினர், திருமணம் அருமை என்றார்கள். ஆனால் அடுத்த நாள் வங்கி அழைப்புகள் தொடங்கின. வீட்டில் அமைதி இல்லை. கடனுக்கான பயம் மட்டும் நிலைத்திருக்கிறதாம். அடுத்த மகளின் திருமணம் வரைக்கும் தவணைகள் மற்றும் மன அழுத்தம் மட்டும் வாழ்க்கையை வட்டமிட்டன. இப்போது அசோக் சொல்லுகிறார், மகளின் திருமணம் ஒரு நாள்தான். ஆனால் அந்த காட்டுக்காட்சிக்கான செலவு என் பல ஆண்டுகளுக்கான தண்டனையாகவே மாறிவிட்டது.
இங்கே ஒரு ஆழமான உண்மை இருக்கிறது. சமுதாயம் உங்களுக்கு ஒரு நாள் பாராட்டை கொடுக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கை மற்றும் ஜேபத்திற்கு பல ஆண்டுகளாக மெளனமான வேதனையை அளிக்கும். நாம் யாருக்காக இந்த சீரழியும் செலவுகளை செய்கிறோம்? அவர்களே அடுத்த நாள் தங்கள் வீடு சென்று விடுவார்கள். ஆனால் நீங்கள் வங்கியின் முன்னால் நின்று கொண்டிருப்பீர்கள். எனவே மதிப்பு பணத்தில் கிடைக்காது. அது உங்கள் நிலையை அறிந்து மகிழ்ச்சியுடன் வாழும் சிந்தனையில்தான் பிறக்கிறது. செலவு எண் 5. கடன் அட்டை செலவுகள். கடன் அட்டை செலவுகள் என்பது வட்டி என்னும் நெருப்பில் வாழ்க்கையை கொளுத்துவது. பணமில்லாத நேரத்தில் ஸ்வைப் செய்தோம். தவணை வந்தது. குறைந்த தொகையை மட்டும் செலுத்தலாமே என்றோம். பின்னால் பார்ப்போம் என்ற எண்ணத்தில் தள்ளி வைத்தோம். இதோ ஒரு உண்மை கதை. சௌரப், வயது 29, பெங்களூருவில் பணிபுரியும் ஒரு மென்பொருள் பொறியாளர். வேலைக்குச் சேர்ந்ததும் முதல் சம்பளத்தில் ஒரு உயர்தர கடன் அட்டை வாங்கினான். ஏன் வாங்கினான் தெரியுமா? விமான நிலைய லாஞ்சில் நுழைய வேண்டும். ஆன்லைன் சலுகையை தவறவிடக்கூடாது. சமூக ஊடகங்களில் ஸ்டேட்டஸ் காட்ட வேண்டும். அவன் சொல்வான், நான் பணம் சம்பாதிக்கிறேன், வட்டியை பற்றி கவலைப்பட சச்சேம். 2 ஆண்டுகளில் 3 கடன் அட்டைகள் நிரம்பிவிட்டன. ஆண்டிற்கு 36% வட்டி. 1,80,000 ரூபாய்க்கு பொருட்கள் வாங்கினான். ஆனால் திருப்பி செலுத்த வேண்டிய தொகை 1,80,000 உயர்ந்தது. திருமணம் வரும்போது சேமிப்பு இல்லை. கடன் எல்லையும் கடந்துவிட்டது. பாடம் என்ன? கடன் அட்டை உங்களுக்கு ஒரு வசதியை அளிக்கிறது. ஆனால் ஸ்டேட்டஸுக்காக அதை உபயோகித்தால் அது உங்கள் நிதி சுதந்திரத்தை வட்டியின் சுமையில் நசுக்கிவிடும். நடவடிக்கை வழிகாட்டிகள். முதலில், கடன் அட்டையை அவசர தேவைக்காக மட்டும் வைத்திருங்கள், ஸ்டேட்டஸுக்காக அல்ல. இரண்டாவது, செலவு செய்யும் முன் அதே மாதத்தில் திருப்பிச் செலுத்த முடிகிறதா என்பதை உறுதி செய்யுங்கள். மூன்றாவது, குறைந்த தொகை கட்டணத்தில் ஈடுபடாதீர்கள். முழு தொகையையும் திருப்பி செலுத்துங்கள். இல்லையெனில் வட்டி உங்கள் எதிர்காலத்தை விழுங்கிவிடும். நான்காவது, ஆட்டோ டெபிட் வசதியை நிறுத்தி வையுங்கள். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் உங்கள் செலவுகளை திரும்ப பார்த்து யதார்த்தமாக கணக்கிட முடிகிறதா என்பதை பாருங்கள். செலவு எண் 6. பிறரை நகலெடுப்பது. இன்றைய இளைய தலைமுறையின் தொலைந்து போன வாழ்க்கையின் நவத்தை பிரதிபலிக்கும் சதவீதம் 99. நாமெல்லாம் நம்முடைய தேவைக்கு பொருட்கள் வாங்குவதில்லை. நம் தோழியின் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி பார்த்த பின்தான் அந்த விருப்பம் தோன்றுகிறது. நமக்கு தேவையா என்பது முக்கியமில்லை. யாரோ அதை பயன்படுத்துகிறார்கள் என்பதே வலிமையான தூண்டுதலாகிறது.
நண்பன் ஒரு பயண வீடியோ போட்டான். நாமும் பயண திட்டம் போடுகிறோம். கல்லூரி தோழி ஒரு புதிய மேக்கப் வாங்கினாள். நாமும் யோசிக்க ஆரம்பிக்கிறோம். அலுவலக நண்பர் புதிய கார் ஒன்றை வாங்கினார். நாமும் தவணை கணக்குகளை தேட ஆரம்பிக்கிறோம். இது என்ன வாழ்க்கை? இதோ ஒரு உண்மை கதை. ஆஷிஷ் என்ற இளைஞர், வயது 28, நோய்டாவில் ஐடி பொறியாளராக பணிபுரிகிறார். ஒரு நாள் அவருடைய கல்லூரி நண்பர்கள் கூறினர், ஜெய்ப்பூருக்கு வாராந்த பயணம் போகலாம். அப்போது ஒருவன் சொல்லிவிட்டான், அரே எல்லாரும் போறாங்க, நீ மட்டும் பின்தங்குறதா? அச்சம், தனிமை, தவிர்க்கப்படக்கூடாது என்ற எண்ணம், பணம் இல்லை என்பது உண்மை. ஆனாலும் கடன் அட்டை மூலம் டிக்கெட் பதிவு செய்துவிட்டார். ஏனென்றால் குழுவில் புறக்கணிக்கப்படக்கூடாது. ஹோட்டல் கட்டணம், உணவு, பயண செலவுகள் அனைத்தும் சேர்த்து 22,000 ரூபாய். ஆனால் மாத இறுதியில் வரும்போது அந்த நண்பர்கள் அனைவரும் தவணை செலுத்தும் பொழுது காணாமல் போய்விடுகிறார்கள். பாடம்: உங்கள் நிதிநிலை என்பது உங்கள் பொறுப்பே. மற்றவர் இன்ஸ்டாகிராம் பில்டரில் அவர்கள் வாழ்க்கையை அலங்கரிக்கிறார்கள். அதை அடிப்படையாக வைத்து உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடாதீர்கள். இந்த கதையை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பணம் என்பது உழைப்பால் உருவாகும் ஒரு அடிமை. ஆனால் அறிவில்லாத செயற்பாடுகளால் அது பறந்துவிடும். நீங்கள் இந்த 6 விதமான செலவுகளையும் கட்டுப்படுத்தத் தொடங்கினால் உங்கள் கைக்கு வரும் ஒவ்வொரு 100 ரூபாயிலும் 30 முதல் 40 ரூபாய் வரை சேமிக்க முடியும். அந்த 30 அல்லது 40 ரூபாய் இன்று இல்லை என்றாலும் நாளை கோடிகளில் மாறும். பணக்காரராக ஆகும்போது புத்திசாலியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நுண்ணறிவு அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இப்போது பணத்துடன் போராடிக் கொண்டும் வழிகாட்டுதலுக்காக தவிக்கிற உங்கள் நண்பர்களில் ஒருவருக்கு இதை பகிருங்கள். மேலும் இந்த 6 செலவுகள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கருத்தில் தெரிவியுங்கள். வீடியோவை விருப்பம் செய்யவும் எங்கள் பயணத்தில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளவும் மறவாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இப்போது உங்கள் திரையில் தெரியும் இந்த வீடியோவும் உங்கள் விருப்பமாக இருக்கும். அதை கிளிக் செய்து உடனே பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனளிக்கும்.